தம்பி, எந்த ஊருக்குப்பா போகணும்? இந்த பஸ்ஸு 4 ஊருக்கு போகும். நீ எங்கே போகணும்? ஐயா, நான் வந்து கொடைக்கானல் போகணும்யா. 2 டிக்கெட் கொடுங்க. 2 டிக்கெட்டு எவ்வளோய்யா? என்னங்கய்யா பஸ்ஸில் ஒருத்தரை கூட காணா, யாருமே அதிகமாக போக மாட்டாங்களா என்ன? 2 டிக்கெட்டு 400 ரூவா தம்பி, ஒரு டிக்கெட்டு 200 ரூவா. இப்போ குளிர் டைமில் இப்போதைக்கு யாரும் போக மாட்டாங்க, வெயில் நேரத்தில் தான் போவாங்க. பிரியா, என்னாச்சு பிரியா, அமைதியாகவே இருக்க? ஏதோ ஒரு மாதிரியாக எதுவும் இருக்கா பிரியா? சொல்லு என்னாச்சுன்னு.
குகன், எனக்கு பஸ்ஸில் போனாலே வாமிட் வரும் குகன். பேசாமல் வர்ற வழியிலே புளி மிட்டாய் ஏதாவது வாங்கிட்டு வந்துருந்துருக்கலாம். ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்குது, பயமாக வேறு இருக்குது வாந்தி எடுத்துருவேணும்னு.
கொஞ்ச நேரத்துக்கு பொறுத்துக்க பிரியா, அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி ஏதாச்சும் நான் வாங்கி கொடுக்குறேன். என்ன எலுமிச்சம்பழம் வச்சுருந்தேன்னா அதை மோந்து பார்த்துட்டே வா, வாமிட் அதிகமாக வராது பிரியா.
சரி குகன், கொஞ்ச நேரத்துக்கு தாக்கு பிடிச்சிக்கிறேன், வாமிட் பண்ணாமல் இருந்தால் சரி.
அதெல்லாம் வாமிட் பண்ண மாட்டேன் பிரியா. நீ பாட்டு இல்லைன்னா ஏதாச்சும் என்கிட்ட பேசிகிட்டே வா, உன்னோட கவனம் என்கிட்ட இருக்கனால வாமிட் வராது, சரியா?
குகன், என்ன பேசினாலும் செஞ்சாலும் பஸ்ஸில் போனாலே வாந்தி தான் குகன் வரும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 நிமிஷத்தில் நான் எடுக்க போகிறேன். அந்த பஸ்ஸு கண்டக்டர் உன்னை பிடிச்சி திட்ட போகிறாங்க. சரி பரவாயில்ல விடு, எப்படியோ தாக்கு பிடிச்சிக்கிறேன். ராணிக்கண்ணு, குழந்தையோட மூமெண்ட்லாம் வயிற்றுக்குள்ளே நல்லா இருக்காமா? ஏதாவது மூமெண்ட் கீமெண்ட் இல்லைன்னா உடனே டாக்டரை போய் பார்த்துடணும். என்ன எப்பவும் கவனிக்கணும். அதெல்லாம் நான் கவனிச்சிட்டே தான் இருக்கேன். என்ன ஒன்று, எனக்கு எப்போவுமே கொஞ்சம் நெஞ்சு எரிச்சலாகவே இருக்குத்த. அது ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வரைக்கும் அந்த நெஞ்செரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் டாக்டருக்கு போகிறப்பயே சொல்லி இருந்திருக்கணும்லம்மா. டாக்டர்கிட்ட சொன்னால் மருந்து ஏதாச்சும் எழுதி கொடுப்பாங்க. நம்ம எந்த மருந்து குடிக்கக்கூடாது, டாக்டர் எழுதி கொடுக்குற மருந்து தான் குடிக்கணும். என்ன நீயா எதுவும் வாங்கி குடிச்சிடாத. அடுத்து செக்கப் போகிறப்ப கண்டிப்பாக சொல்கிறேன் த. நான் ஒவ்வொரு தடவையும் போகிறப்ப மறந்து மறந்துட்டு வந்துடுறேன். இந்த தடவை கண்டிப்பாக சொல்கிறேன் த.